கும்பகோணம் சாராட்சியரிடம் இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி கோரிக்கை மனு அளித்தார். அண்மையில் திருமலா திருப்பதி லட்டு பிரசாதத்தில் மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்ற பொருட்கள் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதாக ஆய்வறிக்கையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேற்கண்ட செயல்பாட்டில் ஈடுபட்ட குற்றம் புரிந்தவர்கள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் இதுபோன்ற சர்ச்சை கருத்துகள் பரப்பப்பட்டுள்ளதால் பக்தர்கள் மனம் வேதனை அடைந்துள்ளது. திருப்பதியில் தரிசனத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையை சீர்குலைப்பதற்காக சர்வதேச கிறிஸ்துவ மிஷனரிகள் சதித்திட்டம் தீட்டுகிறதா என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று இதற்கு முன்பாக கார்த்திகை மாதத்தில் சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலுக்கு பெண்கள் செல்லலாம் என சர்ச்சை ஏற்பட்டது. எனவே அதிக பக்தர்கள் கூடுகின்ற திருக்கோயில்களை குறிவைத்து பக்தர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான சதித்திட்டம் நடைபெறுகின்றதா என்பதை மத்திய அரசு கண்காணிக்க வேண்டும். லட்டு முறைகேடு விவகாரத்தில் ஈடுபட்டவர்களை கண்டறிய சிபிஐ விசாரணை நடத்திட வேண்டும். மேலும் தமிழகத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து வருகின்றனர். இந்து பக்தர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக அரசு லட்டு விவகாரத்தில் முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழக பக்தர்களின் அச்சத்தை போக்கிட வேண்டும். தமிழகத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒப்பந்தம் அடிப்படையில் பிரசாத ஸ்டால் என்ற விற்பனை கூடம் செயல்பட்டு வருகிறது. ஆலயங்களில் உள்ள மடப்பள்ளிகளில் தயார் செய்யப்படுவதே பிரசாதமாக கருதப்படுகிறது. மேலும் பிரசாத ஸ்டாலுக்கு விற்பனைக்காக கொண்டுவரப்படும் பொருட்கள் தரமான மூலப்பொருட்கள் கொண்டு தயார் செய்யப்பட்டவையா என்றும், தயார் செய்யப்படும் இடம் மற்றும் விற்பனை செய்யும் பொருட்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்ற விவரமும் தெரியாமல் பக்தர்கள் பிரசாதம் என்ற பெயரில் வாங்கி செல்கின்றனர். மேற்கண்ட பிரசாத உணவுப் பொருட்களில் பக்தர்களுக்கு ஏதேனும் இழப்பு ஏற்பட்டால் ஆலயங்களின் புனிதத்தன்மை கேள்விக்குறியாக மாறக்கூடிய சூழ்நிலை நிலவும். எனவே தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் ஆலயங்களில் விற்கப்படும் பொருட்களுக்கு பிரசாத ஸ்டால் என்ற பெயரை நீக்கிடவும், இல்லையென்றால் ஆலயங்களில் அமைந்துள்ள மடப்பள்ளியில் கூடுதல் பணியாளர்கள் நியமனம் செய்து பிரசாதங்கள் தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்திட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை மனுவாக சாராட்சியரிடம் இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி வழங்கினார்.
திருப்பதி தேவஸ்தானத்தில் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற லட்டுவில் மாட்டுக் கொழுப்பும் மீன் எண்ணெயும் கலப்படம் உள்ளதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டு மிகவும் பக்தர்கள் மன உளைச்சல் ஆளாக்கப்பட்டுள்ளனர். எனவே இது போன்ற செயல்களில் ஈடுபட்ட, கலப்படத்தில் ஈடுபட்ட இறை நம்பிக்கையற்ற அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தண்டனை பெற்றுத்தர பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற ஆலயங்களிலே பிரசாத ஸ்டால் என்ற ஒன்று உள்ளது. இந்த பிரசாத ஸ்டால் என்பது விற்பனை கூடமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பிரசாதம் என்பது மடப்பள்ளியிலே தயாரிக்கப்பட்டு சாமிக்கு படையல் ஏற்படுத்தினால் மட்டுமே பிரசாதம். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களிலே பிரசாத ஸ்டால் என்பது மடப்பள்ளியில் தயாரிக்கப்பட்டவை அல்ல, வெளியிலிருந்து பொருட்கள் தயாரிக்கப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அதன் தரம் எப்படி உள்ளது என்பதை பரிசோதனை செய்யப்படுவதில்லை. அதில் அதை வாங்கி உண்டு பக்தர்கள் ஏதேனும் ஒன்று ஆனால் ஆலயத்தின் புனிதத்தன்மை கெட்டுவிடும். அதாவது எந்த இந்த ஆலயத்தில் சென்று பக்தர்கள் பிரசாதம் உண்டதால் மயக்கம் என்ற மயக்கம், வாந்தி, பேதி என்ற அவதூறுகள் பரப்பப்படும். எனவே ஆலயத்தை புனிதத்தன்மை கெட்டுவிடும் என்ற நோக்கத்தோடு தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் இருக்கிற பிரசாத சாலை அப்புறப்படுத்த வேண்டும். பிரசாத சாலை வைப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்ற கோரிக்கையும் இந்து சமய அறநிலையத்துறை தமிழக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளோம். இது சம்பந்தமாக கும்பகோணம் சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கூறப்பட்டுள்ளது.